அண்ணே, ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கலையேண்ணே.
உன் பேச்சை கேட்டு நீ வேலை கேட்குறேன்னு அங்கங்க வேலை விசாரிச்சு பத்தாயிரம் சம்பளத்துல உன்னை வேலைக்கு போடான்னு சேர்த்து விட்டா அங்க போகாம வேற ஏதாவது கடையில போய் சேர்ந்துருக்க. ஏண்டா சம்பளம் பத்தின முதல்ல சொல்லிருக்க வேண்டியதாண்டா. அங்க வேலைக்கு விசாரிக்காம இருந்திருப்பில்லடா. உன்னால எனக்கு கட்ட வர்றா.
நீ சொன்ன கடைக்கு தானே முதல்ல போனேன். பார்த்தா ஆறு படிக்கட்டுனே. என்னால அதுல ஏறி செஞ்சு போக முடியுமானே? அதனால தானே ஏதோ சம்பளம் கம்மியா இருந்தாலும் நான் போய் வர மாதிரி இருக்குனே அந்த கடை. அதனால தானே அந்த கடைக்கு வேலைக்கு போனேன். நீ சொல்லி போகாம இருப்பேன் நானே. இதனாலதானே எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு வேலைக்கு போகணும்னா ரொம்ப கஷ்டம்னே. ஒரு இதுல படிக்கட்டு வச்சிடுறாங்க, முதல் தளத்துல வேலைங்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு லிப்ட் வசதியோ இல்ல ரேம்ப் வசதியோ ஏதாவது இருந்தா தானே நாங்க போய் வர முடியும்.
தம்பி சொல்கிறது உண்மைதான்யா. ஒரு சில கவர்மெண்ட் ஆஃபீஸு மாடியில் தான் இருக்குது. எங்களை மாதிரி ஆளுங்க இப்படியா ஏறி போகிறது?
டேய் சாரிடா, இது தெரியாம உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டா.